கடனிலிருந்து நண்பனை தூக்கி விட்ட சிவாஜி கணேசன் பெரிய தயாரிப்பாளரும் ஆயிட்டாரு. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நடிகரோட வாழ்க்கையை ரசிகர்கள் தான் முடிவும் செய்வாங்க. ஆனால் ஆரம்பத்தில் அவர்களோட எதிர்காலத்தை தீர்மானிப்பது தயாரிப்பாளர்கள் தான். ஆனால் சில ஹீரோக்கள் ஒரு கட்டத்தில் தயாரிப்பாளராகவும் மாறிடுவாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்து எண்பது வரை நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் தமிழ் சினிமாவில் கலக்கியவர் தான் பாலாஜி. சினிமாவில் எப்படியாவது தலை காட்டி நடித்து சாதிக்கணுங்கிற கனவோடு எல்லோரையும் மாற்றி வந்தவன் தான் பாலாஜி. ஆரம்பத்தில் சிவாஜி கணேசனை மட்டும் வச்சே படங்களை எடுத்து வந்தார். ஒரு காலகட்டத்தில் ஜெமினி ஸ்டூடியோஸில் போய் எனக்கு நடிக்க வாய்ப்பு வேணும்னு கேட்க அவங்க இல்லைன்னு சொல்ல, அப்போ எனக்கு இங்கே ஒரு வேலையாவது கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஔவையார் படத்தில் முருக கடவுள் வேஷத்தில் நடிக்க ஒருத்தர் தேவைப்பட்டாரு. அப்போது அங்கே வேலை செய்து வந்த ஜெமினி கணேசன் வேலை கேட்டு ஒரு பையன் வந்தான்ல, அவனை வேணும்னா நடிக்க வைக்கலாம்னு ஒரு ஐடியாவை சொல்ல உடனே ஓகே சொன்னாராம் தயாரிப்பாளர். இனி நமக்கு வரிசையா வாய்ப்பு வரும்னு நினைத்து கொண்டிருந்த பாலாஜி எதிர்பார்த்த மாதிரி எதுவும் நடக்கல. அப்புறம் ஒரு கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு படத்தை தயாரிக்க வாய்ப்பு கிடைக்க அந்த வேலையில மும்முரமா ஈடுபட்டாரு பாலாஜி. ஆனா அந்த படம் பெரிய அளவுல போகாம கடனாளியானாராம். அதற்கு பிறகு சிவாஜியை வைத்து ஒரு படம் எடுத்தா கடனிலிருந்து தப்பிக்கலாம்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு. அப்படி தனது நண்பரான திரிலோகச்சந்தர் இயக்கத்துல அந்த படம் வெளிவந்து ஹிட் ஆனது. நிம்மதி பெருமூச்சு விட்ட பாலாஜி அடுத்தடுத்து சிவாஜியை மட்டும் வைத்தே நிறைய படங்களை எடுக்க ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆர் பக்கம் போகாததாலேயே சிவாஜி ரசிகர்கள் இவரை அதிகமா விரும்ப ஆரம்பிச்சார்களாம். அந்த நேரத்துல சிவாஜி எம்ஜிஆர் இவங்க இரண்டு பேருக்கும் இடையில மிகப்பெரிய போட்டி இருந்துச்சு. பின்வந்த நாட்கள்ல ரஜினிகாந்த், கமலஹாசன் முன்னணி நடிகர்களை வைத்து படங்களை எடுக்க அது எல்லாமே பிச்சுக்கிட்டு போக சுஜாதா பிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனம் அப்போதைய தமிழ் சினிமால முக்கியமான இடத்தை பிடிச்சது. ரீமேக் படங்களை அதிகமாக தயாரித்த நிறுவனங்கள் வரிசையில பாலாஜியோட கம்பெனியும் இணைந்தது. அப்படியே சில படங்களை நடித்து தன்னோட நடிகர் ஆசையையும் நிறைவேற்றிக்கிட்டாரு பாலாஜி. ஐம்பது அறுபதுகளில் திரையுலகத்துல மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருந்தவங்க தான் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசன் அவர்கள். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா காதல் மன்னன் ஜெமினி கணேசன் தான் பார்த்தீங்கன்னா இருந்தாரு. சிவாஜி கணேசன் அவர்கள் குடும்ப பாங்கான கதைகள், குணச்சித்திர வேடங்கள் இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வத்தை காட்டிட்டு வந்தாரு. அதே நேரத்தில் எம்ஜிஆர் அவர்கள் ஆக்ஷன் பிலிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வத்தை காட்டிட்டு வந்தாரு. ஒரு கட்டத்துக்கு மேல எம்ஜிஆரும் காதல் படங்களும் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காரு. இவர்கள் இருவருமே ஆரம்ப காலகட்டத்தில் நாடகங்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க. அதற்கு பிறகுதான் திரைத்துறைக்குள்ள அடியெடுத்து வச்சாங்க. அதற்கு பிறகு திரைத்துறையிலையும் ஒருவருக்கொருவர் சலிச்சவங்க கிடையாது அப்படின்றதையும் நிரூபிச்சாங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.